வணக்கம் கதிரேசன்.
வணக்கம் அண்ணா.
என்ன தலைப்புல பேச போறீங்க?
நேர்பட பேசு.
ஓ, நேர்பட பேசு அப்படிங்கிற தலைப்புல பேச வந்திருக்கிற கதிரேசனுக்கு ஒரு அரங்கு நிறைந்த பாராட்டுகளை கொடுங்க. இது உங்களுக்கான நேரம், இதை சரியா பயன்படுத்திக்கோங்க. வாழ்த்துக்கள்.
நன்றி அண்ணா. செந்தாமரை காடு பூத்தது போலே செழித்த என் தமிழே ஒளியே வாழி. அன்னை மொழிக்கும் அவையோர் அனைவருக்கும் அன்பிற்கினிய நல்வணக்கம். இன்றைக்கு நான் இங்கு பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு நேர்பட பேசு. பாட்டுக்கொரு புலவன் பாரதியார் நேர்பட பேசு என்றார். இதையே வள்ளலார் உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுவார், உறவு களவாமை வேண்டுமென்றார். எனவே அனைவரும் ஒளிவு மறைவின்றி கள்ளம் கபடமின்றி பேச வேண்டும். பஞ்ச பாண்டவர்களில் ஒருவன் சகாதேவன், தருமனின் தம்பி. காலத்தை கணித்து கூறுவதில் கைத்தேர்ந்த நிபுணன். துரியோதனன் பாண்டவரோடு போராட முடிவெடுத்த போது அதனை தொடங்குவதற்கு நல்ல நாளை யாரிடம் கேட்பது என வீடுமரிடம் கேட்டார். அவர் சகாதேவன் ஒருவனே சோதிடத்தில் வல்லவன், உள்ள செம்மையும் உண்மையும் உடையவன், நேர்பட பேசுபவன், எனவே அவனிடம் நல்ல நாளை விசாரித்து போரை தொடங்கு என்றார். அதன்படி சகாதேவனை சந்திக்கச் சென்றார் துரியோதனன். சகாதேவன் அவரை அன்போடு வரவேற்றார். வந்ததற்கான காரியத்தை துரியோதனன் கூறினான். சகாதேவன் கோள்களை ஆராய்ந்து மார்கழி மாதம் இரவு அமாவாசை நடுநிசியில் சுக்கிர ஓரையில் வீர தேவதைக்கு பூசனை புரிந்து போர்க்கு நாள் செய்து கொள்ளலாம் என தெளிவாக கூறினான். இதனை அறிந்த கண்ணன் பதற்றமடைந்து அந்த நாளில் வஞ்சித்து பாண்டவர்களுக்கு சகாயமாக மாற்றிக்கொண்டான். தங்களுக்கு கேடு வரும் என்று அஞ்சியோ பகைவன் என்று மாறுபட்டோ வேறு எதையும் கூறாமல் உள்ளதை உள்ளபடி நேர்பட பேசிய சகாதேவனின் பண்பை அறிய முடிகிறது. நேர்பட பேசுவோர் புகழ் குன்றின் மேலிட்ட விளக்கு போல் திகழும் என்பதற்கு விகர்ணன் சான்று. இவன் துரியோதனனின் தம்பி. துரியோதனனின் தீய செயல்களுக்கு துணை நின்ற துச்சாதனன் போன்று இல்லாமல் நேர்பட பேசினான். வீடுமர் முதலிய ஆன்றோர்கள் எல்லோரும் இவனை சான்றோன் என்றே எண்ணினர். துரியோதனன் பாஞ்சாலியை இழுத்து வந்து அவையில் நிறுத்தி அவமானப்படுத்திய பொழுது துரோணர், கிருபர் முதலிய பெரியோர்கள் எல்லோரும் துரியோதனனுக்கு அஞ்சி முணுமுணுத்தனரே தவிர அச்செயலை தடுத்து நிறுத்த யாரும் முன்வரவில்லை. இந்நிலையை பாரதியார் நெட்டை மரங்களென நின்று புலம்புகின்றனர், பெட்டை புலம்பல் பிறர்க்கு துணையாமோ என்று பாடியுள்ளார். ஆனால் விகர்ணனோ இப்பாதகச் செயலை செய்பவன் தன் அண்ணன் என்பதற்காக வாயை மூடிக்கொண்டிருக்கவில்லை. பாதகம் செய்பவரைக் கண்டு பயம் கொள்ளாது, இங்கே நடப்பது கொடிய அநியாயம், குடியும் குலமும் அடியோடு அழியப் போகிறது, இது முறையா நேர்மையா? பழிபாவங்கள் நிகழும் பொழுது அதனை பார்த்து கொண்டிருப்பது மிகவும் பரிதாபம் என்றான். இவ்வாறு விகர்ணன் அவையில் பேசவே அந்த அவையிலிருந்த யாவரும் அவனை போற்றினர், வாய்மை கடவுளென்றும் பாராட்டினர். உள்ளம் திரியா உறவோர் உரை என்னும் தெள்ளமிர்த மாமேதெளி என்னும் வரிகளுக்கு வடிவம் கொடுத்தவன் விகர்ணன்.
பொய்யை மெய் போலப் பேசி இன்று வரை எள்ளப்படுவோர் பலர். எனவே அனைவரும் ஒளிவு மறைவின்றி நேர்பட பேசுவோம், நேரிய வாழ்வை பெறுவோம். நன்றி.
அன்பு தம்பி கதிரேசன் இந்த மன்றத்தில் நேர்பட பேசியிருக்கிறார். பல இலக்கிய புராண இதிகாச உதாரணங்களை எல்லாம் இந்த மன்றத்துக்கு கொண்டு வந்து பேசியதற்காகவே தம்பிக்கு ஒரு அரங்கு நிறைந்த கைத்தட்டல் கொடுக்கலாம். உங்களுடைய இந்த உரை நடுவர்களை எந்த அளவுக்கு ஈர்த்ததுங்கிறத கேட்கலாமா?
ஆ கேட்க.
முதல்ல அன்பிற்கினிய அண்ணன் சொல்லின் செல்வர் மணிகண்டன் அவர்கள்.
நீங்கள் உடையில் வேட்டிலேயே பல ரகம் இருக்குது. பட்டு வேட்டி இருக்குது, பாலிஸ்டர் வேட்டி இருக்குது. ஆனாலும் கூட சர்வோதயா காதி பவனுடைய காந்தியோடைய கதர் வேட்டியை கட்டி போனால் சில பேரை பார்த்தாலே கையெடுத்து கும்பிடணும் போல இருக்கும். சில பேர் பேச்சை கேட்டால் மகிழ்ச்சியாக இருக்கும், சில பேர் பேச்சை கேட்கணும் போல தோணும். ஆனால் உன் பேச்சை கேட்டுக்கிட்டே இருக்கணும் போல தோணுது.
நன்றிங்க.
என்னன்னா, மயில் தோகை விரித்து ஆடினா எவ்வளவு இனிமையாக இருக்குமோ, பார்ப்பதற்கு கண்களுக்கு குளிர்ச்சியாக இருக்குமோ, நான் அனுபவித்து சொல்கிறேன். அந்த மூன்று நிமிட பேச்சிலையும் ஒரு ஆற்றொழுக்கும் அழகும் நிறைவும் ஒரு படபடப்பு இல்லாமல் நிதானமாக சொல்ல வேண்டிய விஷயத்தை ஒரு நெத்தியடியாக பேசின உன்னுடைய பேச்சு தான் உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசாத பேச்சு. சபாஷ்.
நன்றிங்க.
அற்புதமான வாழ்த்துறையை தொடர்ந்து அன்பிற்கினிய அக்கா கவிதா ஜவஹர் அவர்கள்.
வணக்கம் கதிரேசன்.
வணக்கம் அம்மா.
தமிழகத்தின் ஒரு மிகச்சிறந்த இளம் கவிஞர் ஒரு கவிதை எழுதினாங்க. தமிழ் கற்ற சான்றோர்களில் பலர் அகம் பேசுவதை விட புறம் பேசுவதையே அதிகம் ஆசைப்படுகிறார்கள் எழுதுனாங்க. புறம் பேசுவதை புறம் தள்ள சொன்ன தம்பிக்கு அகம் நிறைந்த வாழ்த்துக்கள்.
நன்றிங்க.
இரண்டு நடுவர்களும் அற்புதமான வாழ்த்துறையை வழங்கியிருக்கிறாங்க. தொடர்ந்து இந்த பேச்சு பயணத்தில் உங்களுடைய குரல் ஒலிக்க எங்களுடைய அன்பான வாழ்த்துக்கள்.
நன்றி.